ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம யாம் இருக்க பயம் ஏன் அப்படிங்கிற தலைப்புல நிறைய முருகனை பத்தி நாம சிந்தனை செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு முருகனோடு நம்மை அழகாக தொடர்பு படுத்தி முருகனுடைய திருவடி நலனில் இருந்து பிரியாமல் காப்பாற்றி பேரின்ப அனுபவத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய கந்தர் அனுபூதி என்றால் என்ன, அதை படிக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத இந்த பகுதியில தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமானுடைய அருளை பெற்ற ஒரு அற்புதமான அருளாளர். அந்த அருணகிரிநாத சுவாமிகள் நமக்கு அருளி செய்த பல அற்புதமான தொகுப்புகளில் ஒன்றுதான் இந்த கந்தர் அனுபூதி. முருகப்பெருமானை அடைவதற்கு, முருகப்பெருமானுடைய நலனை பெறுவதற்கு பல்வேறு வகையான திருப்புகள்லையும் கந்தர் அலங்காரத்திலையும் நமக்கு நிறைய தகவல்கள் சொல்லி இருந்தாலும், இந்த கந்தர் அனுபூதி என்பது அவர் தான் பெற்ற அனுபவத்தை, தான் பெற்ற இன்பத்தை இந்த உலக மக்களுக்கு தந்த ஒரு அற்புதமான தொகுப்பு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கந்தர் அனுபூதி ஐம்பத்தி ஓரு பாடல்களை கொண்டது. இந்த ஐம்பத்தி ஓரு பாடல்களும் தமிழிலே நாம் இறைவனுக்கு செய்யக்கூடிய ஒரு அர்ச்சனைக்கு சமமானது அப்படின்னு சொல்லுவார் என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள். முதல்ல அனுபூதி அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? நிறைய பேருக்கு அதிலே ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா சமீபமாக கந்தர் அனுபூதி ஐம்பத்தி ஓரு பாடல்களையும் என்னுடைய குரல்ல நான் கொடுத்திருந்தேன். அப்ப நிறைய பேருக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இந்த அனுபூதியை இப்பதான் நாங்க கேட்கிறோம், அனுபூதின்னு ஒண்ணு இருக்குங்கிறது தெரியும், ஆனா இது எதுக்கு படிக்கணும், ஏன் படிக்கணும்னு எங்களுக்கு தெரியலமா, அதை பற்றி ஒரு பதிவு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த பதிவுல முதல்ல கந்தர் அனுபூதினா என்னன்னு நமக்கு தெரியணும் இல்லையா? தெரிஞ்சா தானே அதனுடைய உயர்வு என்ன அப்படிங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடியும். இந்த நூலினுடைய பெயரை முதல்ல நம்ம சிந்தனை பண்ணுவோம். கந்தர் அனுபூதி. கந்தன் அப்படின்னா என்ன அர்த்தம்? பகைவனுடைய பராக்கிரமங்களை வற்றச் செய்பவன் கந்தன் அப்படின்னு மிக பழமையான நூல்கள் எல்லாம் முருகனை பற்றி பேசுகின்றது. அதோடு இல்லாமல் கந்து அப்படின்னா யானையை கட்டி வைக்கக்கூடிய தறி அப்படின்னு அதற்கு ஒரு அர்த்தம் உண்டு. கந்து தறி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஆன்மாக்கள் அனைத்தையும் ஒன்றாக கட்டி வைக்கக்கூடியவன், அதனால் அவனுக்கு கந்தன் அப்படிங்கிற ஒரு திருநாமம் உண்டு. கந்தன் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த அற்புதமான பெயர். அந்த பெயரிலேயே எவ்வளவு படிக்கிறோம். கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், கந்தர் கலிவெண்பா, கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி. முருகனுக்கு கந்தன் அப்படிங்கிற பேர்ல எவ்வளவு இருக்கு. அப்ப கந்தன் என்கின்ற பேர் எவ்வளவு உயர்ந்தது. அதனால்தான் அவர் புராணத்திற்கே கந்த புராணம் அப்படின்னு பெயர் வைத்தார்கள். அந்த அழகான கந்தனுடைய அனுபூதியை சொல்லக்கூடியது இந்த கந்தர் அனுபூதி. அனுபூதி அப்படின்னா அதற்கு இரண்டு வகையாக நாம அர்த்தம் செய்து கொள்ளலாம். ஒன்று, அணு அப்படிங்கிறது தொடர்ந்து வருவது, பூதி அப்படின்னா ஒன்றுபடுவது. தொடர்ந்து வந்து முருகனோடு ஒன்றுபடக்கூடிய ஒரு அற்புத அனுபவத்தை தரக்கூடியது கந்தர் அனுபூதி. கந்தனை தொடர்ந்து வந்து அவனோடு ஒன்றுபடக்கூடிய ஒரு அனுபவத்தை தருவது, அதனால் கந்தர் அனுபூதி. இது ஒரு பொருள். அனுபூதி அப்படிங்கிறதுக்கு இன்னொரு அற்புதமான பொருளும் உண்டு. கந்தன் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்துட்டோம். அணு என்றால் அனுபவம், பூதி என்றால் பேரின்பம். கந்தனாகிய முருகனை யார் ஒருவர் அனுபவித்து பேரின்பத்தை பெறுகிறார்களோ அந்த பேரின்ப நிலையை விளக்கக்கூடிய பகுதி, அதனால் இதற்கு கந்தர் அனுபூதி அப்படின்னு பேரு. இதை யார் அனுபவித்தா? அருணகிரிநாதர் அனுபவித்தா. ஒண்ணுமே தெரியாது, முழு மூடனாக இருந்தேன்னு அவரே தன்னுடைய திருப்புகழ்ல பதிவு செய்கின்றார். ஏடனை மூடனை அப்படின்னு எழுதுறார். அப்படிப்பட்ட முழு மூடனாக இருந்த அவரை முருகப்பெருமான் மாற்றி பதினாறாயிரம் திருப்புகழ் அமுதமழையை பாட வைத்து, அவர் நினைக்கிற இடத்துக்கெல்லாம் அருணகிரிநாதரை வர வைத்து, அவர் என்னெல்லாம் மனசுல நினைக்கிறாரோ அதையெல்லாம் அருணகிரிநாதர் மூலமாக பாட வைத்து, இன்னைக்கு இத்தனை அற்புதங்களையும் அருணகிரிநாதர் வாழ்க்கையில நிகழ்த்தி காட்டிய முருகனை எவ்வளவு அனுபவித்திருப்பார் அருணகிரிநாதர். அந்த அனுபவத்தையும் அந்த சிவானுபூதி அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இது முருக அனுபூதி. இந்த முருக அனுபூதியை பெற்ற தன்மையையும் நாமும் பெறணும்ல. பெரியோர்களுக்கு ஆசை என்ன தெரியுமா? தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அதை விட அந்த காலத்துல பெரியவர்கள் எல்லாம் ஒண்ணு நமக்கு சொல்லுவாங்க, எனக்கு கிடைக்கலனாலும் என்னுடைய சந்ததியினர்களுக்கு இது கிடைச்சா நல்லது அப்படின்னு. அது மாதிரிதான் அருணகிரிநாத சுவாமி, நான் இந்த அனுபவத்தை மிக தாமதமாக பெற்றேன், நான் நிறைய பிரச்சனைகளுக்கு பிறகு பெற்றேன், ஆனால் நீங்கள் அவை வருவதற்கு முன்பே இதையெல்லாம் படித்த அந்த சிவானுபவத்தை பெற்றுவிடுங்கள், முருகனை அனுபவித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லுவதற்காக அழகாக இந்த அனுபூதியை நமக்கு அருளி செய்திருக்கிறார் அருணகிரிநாத சுவாமிகள். இந்த கந்தர் அனுபூதியை படிச்சா அது என்ன செய்யும்? இப்பெல்லாம் நிறைய பேருக்கு அதானே தேவை. இப்போ ஒரு வழிபாடு பண்ணணும்னாலே இதை செஞ்சா என்ன கிடைக்கும், இதை படிக்கணும்னாலே இதை படிச்சா என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியாம செய்யறது இல்லைல்ல. அதனால அதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ உடல் தூய்மையாகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்றோம்? அன்றாடம் குளிக்கணும். அன்றாடம் நாம குளிச்சு அதுக்கு சில பொருட்களை நம்ம பயன்படுத்துறோம். உடலை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு நிறைய வாசனை திரவியங்கள் எல்லாம் போட்டு நல்லா உடம்ப நல்லா குளிச்சு நல்லா சுத்தமா வச்சுக்கிட்டு வாசனை திரவியங்கள்லாம் போட்டா கம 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 கமன்னு இருக்கும். சரி, உடம்ப இவ்வளவு சுத்தமா வச்சுக்கிறோமே, மனசு என்ன பண்றது?
மனசை எப்படி சுத்தமா வச்சுக்கிறது? என்னைக்காவது யோசிச்சிருக்கிறோமா? மனசு எப்படிங்க சுத்தம் பண்றது? அதை என்ன உள்ள போய் நம்ம என்ன சர்வீஸா பண்ண முடியும்? இல்லை அதை அதை கழட்டி கழுவி அதை திரும்ப மாட்டி அந்த மாதிரி ஏதாவது அதுக்கு வேலை இருக்கா அப்படின்னா இல்லைதான். அப்போ மனசை சுத்தமா வச்சுக்கிறதுக்குன்னு ஏதாவது ஒரு விஷயம் பெரியவங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா? அது என்ன அப்படின்னா, மனதை தூய்மைப்படுத்துவதற்கு இறைவனுடைய அருளாளர்கள் அருளி செய்திருக்கக்கூடிய இது போன்ற பதிகங்களை, பாடல்களை பாராயணம் செய்தால் மனம் தூய்மையாகும். அதுக்குதான் பெரிய பெரிய சோப்பு கட்டி மாதிரி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அலங்காரம், அனுபூதி, இதெல்லாம் என்ன? மனதை தூய்மை செய்கின்ற ஒரு பொருள். இந்த மனதை தூய்மை பண்ணணும் அப்படின்னா என்ன செய்யணும்? எப்படி சோப்பு போட்டு நம்ம குளிக்கிறோமோ அது மாதிரி இந்த மனதிற்குள்ளே இவை உருப்போட்டு கொண்டே இருக்க வேண்டும். இதை நாம் படித்து கொண்டே இருக்க வேண்டும். அதுல மிக முக்கியமானது இந்த கந்தர் அனுபூதி. கந்தர் அனுபூதியை படிக்க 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 மனம் தூய்மையாகி கொண்டே இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற கோபம், ஆசை, பகை, பொறாமை, வஞ்சனை இது எல்லாமே களைந்துவிடும். முருகனை அணுகி முருகனை தொடர்ந்து முருகனின் அருகிலேயே இருக்கணும், முருகனின் பேரின்பத்தை பெறணும் அப்படின்னா முருகன் அந்த இடத்துல வாசம் செய்யணுமா இல்லையா? வாசம் செய்யணும் தானே. இப்போ முருகன் மனத்துல வந்து வாசம் செய்யணும்னு அவன்கிட்ட போய் கேட்கிறோம். இப்போ முருகன் நம்ம மனசை அப்படி எட்டி பார்க்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நம்ம மனதை முருகர் அப்படி எட்டி பார்க்கிற போது மனசுல என்னெல்லாம் இருக்கு? கண்ணை மூடி நாமளே நம்ம மனசுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு கொஞ்சம் எட்டி பார்த்தோம்னா நமக்கே கேவலமா இருக்குதா இல்லையா? அடுத்தவனை கெடுக்கணும், நாம மட்டும் நல்லா இருக்கணும், இவன் எப்படி நல்லா இருக்கிறான், அவன் எப்படி நல்லா இருக்கிறான், இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் நான் ரொம்ப சாதாரணமா சொல்றேன். இன்னும் பல பேருக்கு எவ்வளவோ கொடூரமான எண்ணங்கள் எல்லாம் எங்க இருக்கு? மனசுக்குள்ள இருக்கு. அப்புறம் முருகனை எப்படி தொடர்வது, முருகனை எப்படி கொண்டாடுவது, முருகனை எப்படி உள்ளத்துக்குள்ள கொண்டு வந்து வைப்பது? அப்ப அருணகிரிநாதர் என்ன சொல்றார்? முதல்ல இதை படி, உனக்குள்ள இருக்கக்கூடிய இந்த தேவையற்ற அழுக்குகள் எல்லாம் நீங்கிவிடும். அப்பத்தான் அவனுடைய பேரின்ப அனுபவத்தை நம்மால் என்ன பண்ண முடியும்? அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்ற. ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே அப்படின்னு அருணகிரி பெருமான் இந்த அனுபூதியில ஒரு வரியில குறிப்பிடுகிறார். ஆசா நிகழம் துகளாயின பின், நம்முடைய ஆசைகள் என்று சொல்லக்கூடிய கட்டி வச்சிருக்கிறோம் பாருங்க விலங்கு, நல்வினை தீவினை, நல்ல ஆசை கெட்ட ஆசை எல்லாமே ஆசைதான். எல்லா ஆசைகளும் என்றைக்கு துகளாய் போகிறதோ, என்றைக்கு நம்மளை விட்டு பறந்து போகிறதோ, அப்போ ஒரு நிலை வரும், பேசா அனுபூதி. இந்த ஆன்மா இறைவனோடு மட்டும்தான் அப்ப பேசும், வேற எதனோடையும் அது பேசாது. அந்த பேசா அனுபூதி பிறந்ததுவே. அவருக்கு எப்படி பிறந்தது என்பதை அவர் இதிலேயே நமக்கு பதிவு செய்து காட்டுகிறார். இது சாதாரணமாக ஏதோ ஒரு பாடலை போல நாம் நினைத்து விடக்கூடாது. நம்முடைய மனதை முழுவதுமாக தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு மந்திர பதிவு அப்படின்னு நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். வடமொழியில மாத்ருகா அக்ஷரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐம்பத்தி ஓரு எழுத்துக்கள் உண்டு.
இந்த ஐம்பத்தி ஓரு எழுத்துக்களையும் அப்படியே தமிழ்ல ஒரு ஐம்பத்தி ஓரு மந்திர தொகுப்பு, மந்திர வடிவாக நாம் பார்க்கணும் அப்படின்னா அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த ஐம்பத்தி ஓரு பாடல்களாக அதை நாம் எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறத என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் ரொம்ப அழகா சொல்வாங்க. இந்த ஐம்பத்தி ஓரு அக்ஷரங்களை கொண்டுதான் எந்திரங்கள் என்பது உருவாக்கப்படுகிறது. ஒரு கோவில்ல சுவாமியை பிரதிஷ்டை பண்ணணும்னா வைக்கக்கூடிய எந்திரங்கள் ஐம்பத்தி ஓரு மந்திரங்களை அடிப்படையாக கொண்டுதான் எழுதப்படுகிறது. அதே போல இந்த கந்தர் அனுபூதியின் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு எந்திர வடிவம் அப்படிங்கிறது உண்டு. அப்ப இது ஒன்னொன்னும் ஒரு யந்திர மந்திர சக்தியை அடக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். அன்றாடம் கந்தர் அனுபூதியை பாராயணம் பண்ணினோம் அப்படின்னா அதை விட வேற அர்ச்சனை எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிறது தான் கந்தர் அனுபூதிக்கு உண்டான ஒரு தனிப்பெரும் சிறப்பு. இன்னொன்னு சொல்லட்டா, கந்தர் அனுபூதிய படிக்க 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 நாம் எப்படி வாழ்க்கையில உயர்வு பெறுகிறோம் என்பது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். நமக்கா வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குது, நமக்கா இதெல்லாம் வாழ்க்கையில கிடைக்குது அப்படின்னு பல நேரங்கள்ல சிலர் அப்படியே அசந்து போயிருப்பாங்கல்ல. அப்படி ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் தரக்கூடியது கந்தர் அனுபூதி. இது அனுபவிக்கக்கூடிய பேரின்பம். எவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். எப்படி இது மந்திர தொகுப்பு அப்படின்னு சொன்னனோ, ஒவ்வொரு பாடல்லையும் அந்த மந்திர சொற்கள் அப்படிங்கிறது நிறைந்திருக்கும். வேலும் மயிலும் நமக்கு துணை, முருகனே உற்ற துணையாக நம்மை வந்து காப்பான். கடைசியில அழகா சொல்றார், குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே அப்படின்னு நமக்கு நிறைவும் செய்கிறார் அருணகிரிநாத சுவாமிகள். அப்போ முருகனே குருவாக வந்தால், முருகனே வாழ்க்கையில் நமக்கு செல்வ நலன்களை தந்தால், அதை விட ஒரு உயரிய தொகுப்பு வேற ஏதாவது இருக்கா அப்படின்னா இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். யார் இது ரொம்ப கஷ்டமா இருக்குமோ, வாயில வராதோ அப்படிலாம் யோசிக்காதீங்க. படிக்க தெரியல அப்படிங்கிறவங்களுக்காக நானே என்னுடைய குரல்ல அதை படிச்சு உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். ஐம்பத்தி ஓரு பாடல்கள் அன்றாடம் உங்களுடைய பூஜை அறையில படிங்க. படிக்க நேரம் இல்லைன்னா கூட இதை போட்டு விடுங்க. நீங்க பயணம் பண்ணும் போதும் இதை போட்டு விட்டுட்டு காதுல கேட்டுக்கிட்டே நீங்க பயணம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து இதை படிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு மாற்றம் ஏற்படுகிறது அப்படிங்கிறத நீங்க ஒரு ஆயிரம் பேருக்கு சொல்ற நிலை கண்டிப்பாக முருகன் உங்களுக்கு அருள்வார். இந்த அழகான கந்தர் அனுபூதினா என்னன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாம் இருக்க பயமே இல்லை. இது மாதிரி தொடர்ந்து நிறைய நல்ல பதிவுகளை நாம சிந்தனை செய்து கொண்டே இருக்கலாம். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் சுற்றத்தார்கள்னு எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான யாம் இருக்க பயமேன் பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.